நீ பண்றது உனக்கு நல்லா இருக்கா? நானும் சரி, அவளுக்கும் அத்தைக்கும் தான் பேச்சு. நம்ம எதுக்கு இடையில போய்கிட்டு நான் அமைதியா இருக்கேன். நீ அவங்க பேச பேச ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு இருக்க. உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
இந்த பாருக்கா, அத்தை அவமானப்படுத்தணும்னு எதையும் பண்ணலக்கா. இது அவங்க பணம், அவங்க பையன் கொடுத்தது. இதை திருப்பி கொடுக்குறேன். இதுல அவமானப்படுத்துறேங்கிற டாபிக் எங்க இருந்து வருது எனக்கு புரியல.
இந்த பாரு ஆதி, நான் இப்படி சொல்றேன்னே நினைக்காத. நான் கூட அத்தைட்ட அந்த அளவுக்கு பழகுனது இல்ல. நீயும் அத்தையும் அவ்வளவு க்ளோஸா இருப்பீங்க. ஏன் எனக்கே கூட நிறைய தடவை பொறாமையா இருந்திருக்கு, உம் எவ்வளவு க்ளோஸா இருக்காங்கன்னு. அப்படி க்ளோஸா இருந்துட்டு இப்ப அவங்க பேச பேச அவங்க சொல்ற எதையுமே மதிக்க மாட்டேங்கிற, அவங்க சொல்ற பேச்சே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிற. உம் அப்ப அவங்க கூட இருந்தது உண்மையா இல்ல இப்ப ஒண்ணு நடந்துக்கிறல்ல இது உண்மையா?
நான் கூட உன்னை பத்தி என்னமோ நினைச்சேம்மா. ஆனா நீ எப்பா நீ இருக்கிற ஆளெல்லாம் முழுங்கிருவ உழுக்க. மீனா சொல்லும்போது கூட என்னடா மீனா இப்படியெல்லாம் பேசுறா, கூட பிறந்த தங்கச்சி தானே, மறுபடியும் இவளே இப்படி பேசுறாளே நினைச்சேன். இன்னைக்கெல்லாம் உன் சுயரூபத்தை நேர்ல பாக்கேன். சரி நடந்தது நடந்துட்டு, ம் சரி த மன்னிச்சுக்கோங்க தன்னு அடுத்து நடக்கிற வழியை பார்க்க மாட்டாம பிடிசாத பிடிச்சிட்டு நிக்கிறேன். ஏன் பாட்டி நான் நீங்க கேட்கறதுக்கு பதில் சொன்னாலே மரியாதை குறைன்னு நினைக்கிறீங்க? நீங்க கேட்டு நான் ஏதாவது பதில் சொல்லணும்னாலும் மரியாதை இல்லாம அமைதியா நிக்கிறேங்கிறீங்க. என்னதான் பண்ண சொல்றீங்க? எனக்கு யாரையும் அவமானப்படுத்தணும்னு எந்த எண்ணமும் இல்ல பாட்டி. எனக்கு எங்க அப்பா அம்மா அவமானப்படக்கூடாது, அவ்வளவுதான்.
இந்த பாருங்க பாட்டி, எங்க வீட்ல எல்லாம் இவ்ளோ பணத்தை இவ்வளவு சீக்கிரத்துல அரேஞ்ச் பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல, சொத்தும் இல்ல. இவ எங்க இருந்து எதை வித்து யார் கை காலில் விழுந்து எத்தனை வட்டிக்கு வாங்கிட்டு வந்திருக்கான்னு யாருக்கு தெரியும்? குடும்பம்னா ஒரு பேச்சு மெல்லும் ஒரு பேச்சு வெல்லும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். விட்டு கொடுத்து போனா குறைஞ்சா போக போறோம்.
சரியா சொன்ன மீனா. நீ எவ்வளவு கூரோட பேசுத. வீட்டுக்கு மூத்த பிள்ளையா மூத்த மருமகளா ரெண்டு பக்கமும் நீ யோசிக்கமா. ஒன்ன மாதிரி வயன் யோசிக்க மாட்டுக்கா. எவ்வளவு நீ பிறந்த அதே வயிற்றுல தானே பிறந்தா. உனக்கு இருக்கிற புத்தியில கூறுல பாதி இருந்தா கூட வீட்டுல பிரச்சனையே வராது. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இவன் உன் கூட பிறந்தவதான் நானு. ஒண்ணு சொல்லு புத்தி வேணும், இல்ல சொய புத்தி வேணும். இவளுக்கு ரெண்டு இல்ல உனக்கு. குடும்பங்கிறது கண்ணாடி பாத்திரம், கீழே போட்டுட்டா உடஞ்சு போயிரும். கவனமா கையாளணும். சொன்னா கேட்கவும் மாட்டுக்கா.
நீங்க எதுவும் அட்வைஸ் பண்ணாதீங்க அத்தை. நீங்க அட்வைஸ் பண்ண மட்டும் அவ கேட்க போறாளா? அவ மனசுல ஏதோ நம்மலாம் கெட்டவங்க அவங்க எல்லாம் நல்லவங்கிற நினைப்பு. நம்ம என்ன சொன்னாலும் அவளுக்கு புரிய போறது இல்ல. எதுக்கு வீணா உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவ அம்மா அவ அப்பா அவ வீட்டு ஆளுங்க சொல்றதெல்லாம் சரி, இந்த வீட்டு ஆளுங்க சொல்றதெல்லாம் தப்பு. அவ ஒரு முடிவோட தான் இருக்கா. நம்ம என்ன பேசியும் எதுவும் மாற போறது இல்ல. அதனாலதான் நான் வந்ததுல இருந்து அமைதியா இருக்கேன். நீங்களும் பேசி உங்க மரியாதையை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா என் மருமக என்ன மாதிரி இல்ல. அப்புறம் சுப்புலட்சுமி உன் மருமக அதை சொல்லிட்டா இதை சொல்லிட்டான்னு என்கிட்ட எதையும் சொல்லாதீங்க.
அட ஏண்டி அம்மா நான் ஒன்ன சொல்ல போறேன், நானும் பாத்துக்கிட்டு இருக்கேனே. உனக்கே உன் மருமவா மரியாதை கொடுக்க மாட்டேக்கா, நான் உனக்கு சின்ன மாமியா, என்ன எங்க மதிக்க போறா? இருந்தாலும் மனசு கிடக்க மாட்டேங்குது, போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்க. வயசான காலத்துல ஒரு முக்கில கிடக்க மாட்டாமே, மனசு கேட்க மாட்டேங்குது. குடும்பம் பிரிஞ்சு போயிருமோ சண்டை வந்துருமோன்னு கவலையா இருக்கு. நல்லதுக்கு சொன்ன இந்த காலத்துல யாருக்கு புரியுது?
அவங்க வீட்டுல இந்த வீட்டுல நம்ம பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்களை கட்டி கொடுத்துருக்கோன்னு எதை பத்தியாவது யோசிச்சாங்களா? இவங்க அப்பா அந்த அண்ணன் எப்போ நியாயமா தான் பேசுவாரு. இன்னைக்கு என்னன்னு தெரியல, அவையில உங்க பொண்டாட்டி கூட ஏந்துக்கிட்டு என்னமெல்லாம் பேசுனாங்க. எல்லாம் என் நேரம், வேற என்ன நான் சொல்ல? இவ்வளவு அமைதியா தானே இருந்தா. இவ மதிச்சாதானே அவ மதிப்பாங்க.
அத்தை, என் வீட்டுல இருக்கிறவங்க முதல்ல பேசல அத்தை. நம்ம வீட்டுல இருக்கிறவங்க தான் முதல்ல அவங்களை காயப்படுத்தினாங்க, அவங்கள அசிங்கப்படுத்தினாங்க. தெருவுல போற நாயை, சும்மா கிடக்கிற நாயை நம்ம சீண்டா கூட அது நம்மள பார்த்து கடிச்சிடும். இல்ல அட்லீஸ்ட் குறைக்க பார்த்து செய்யும். மனுஷன் கோபத்துல இருக்கும்போது கோபத்துல ரெண்டு வார்த்தை பேசக்கூடாதா? நீங்க என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? இல்ல ஆம்பளை பசங்களை பெத்தவங்க தான் பேசுவாங்க, பொம்பளை பிள்ளைங்களை கட்டி கொடுத்தவங்க அப்படியே கை கட்டிட்டு வாயை பொத்திட்டு நிக்கணுமா? இது என்ன நியாயம்? நீங்க எப்படி நினைப்பீங்க, நீங்க எப்படி நடந்துப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லாத.
ஆதி, அவங்க தான் மனசு கேட்காம பேசுறாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நின்னு அவங்க பேசுறது கேட்டா நீ குறைஞ்சு போயிடுவியா? எதுக்கு பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்க?
ஏண்டி அம்மா, ஆம்பளை பிள்ளை பெத்தவா அதிகாரம் பண்ணாம உங்க காலில் விழுந்து கெஞ்சனுங்களா? ஏற்கனவே உங்க கல்யாணத்துல இவளுக்கு விருப்பமே இல்லைன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து அவளை வற்புறுத்தி சம்மதிக்க வச்சுட்டீங்க. அதுக்கப்புறமா அவ கொண்டு வந்து கொடுத்த நகையை நீ போட மாட்டேன்னு நீ அவளை ஒண்ணு ரெண்டா பண்ணிருக்க. இதை விட ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்தவா எப்படி இறங்கி வருவா? சொல்லுமா சொல்லுமா சின்ன மருமவளே, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பதிலே பேசாம இருக்க. இதைத்தான் சொல்றேன் அகங்காரம்னு. பெரியவங்க ஒண்ணு கேட்காங்க, அதுக்கு பதில சொல்லுவோன்னு உனக்கு தோணுதா பாத்தியா?
ஏண்டி, அவங்க ஓட்டு தானே கேக்குறாங்க, ஏதாவது வாயை திறந்து பேசு.
என்னப்பா உங்க நியாயம்? எனக்கு புரியவே இல்ல. இப்பதான் பதிலுக்கு பதில் பேசாத, பத்து நிமிஷம் அமைதியாயிரு என்ன. இப்ப என்னடானா பெரியவங்க கேக்குறாங்க, ஏதாவது பதில் பேசு, பதில் பேசாம ஏன் அவமானப்படுத்துற, ஏன் மரியாதை கொடுக்காம இருக்கிறேன்னு கேக்குறீங்க. நீங்க பேசுறப்ப நான் திருப்பி பேசணுமா பேசக்கூடாதா? ஃபர்ஸ்ட் அதை கிளாரிஃபை பண்ணுங்கப்பா. சுப்பு, உன் புள்ள இவ்வளவு டாக்டருக்கு படிக்க வச்சதுக்கு பதிலா வக்கீலுக்கு படிக்க வச்சிருக்கலாம். பாயிண்ட் பாயிண்டா இல்ல கேக்கா? நல்ல வேளை படிக்க வைக்கல.
அதானே அதானே, பத்து நிமிஷம் உன்னால அமைதியா இருக்க முடியாதாடி? அவங்க பெரியவங்க, எவ்வளவு வயசாயிட்டு, நம்ம வயசோட மூணு நாலு மடங்கு பெரியவங்க, பேசுனா பேசுறாங்க, கொஞ்சம் தான் பொறுத்து போயேன். சரி, பணம் கொடுக்கறது வாங்குறது அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல இந்த பணத்தை எப்படி அரேஞ்ச் பண்ண, எங்க வாங்குனீங்க? நீ இப்படி பணத்தை கொண்டு வந்தது அம்மா அப்பாவுக்கு தெரியுமா? அப்படி சொன்னியா இல்ல நீயே தான் ஏதாவது நீயே பண்ணனாலும் எப்படி பண்ண? எப்படி கோடிக்கணக்கான பணத்தை நீ இவ்வளவு சீக்கிரமா அரேஞ்ச் பண்ண?
ஆ, இவ கல்யாணத்துக்கு முன்னாடினா இவளை நம்பி ஒரு லட்ச ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. இப்பதான் இவ கிருஷ்ணன் பொண்டாட்டியாச்சே, யார்கிட்ட கேட்டாலும் தைரியமா கொடுப்பாங்க. கிருஷ்ணன் பொண்டாட்டி வெளியே வந்து கேட்கறதே அவமானம். இப்ப கொடுத்தோம்னா பின்னாடி கிருஷ்ணனுக்கு ஏதாவது செய்வான்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. புருஷன் பேரை வச்சுதான் வாங்கியிருப்பா. இப்ப என்னதான் வேணும் என்னதான் வேணும் அவனுக்கு? பணத்துக்கு என்ன பண்ணீங்கன்னா எனக்கு புரியல. தெரியாம தான் கேக்குறேன். அம்மா அப்பாக்கு நான் மட்டும் தான் பொண்ணா? எப்பவும் நீ தானே அம்மா கூட க்ளோஸா இருப்ப. அம்மா அம்மான்னு நீ தானே இங்க காலைல காஃபி குடிக்கிறதுல இருந்து நைட்டு பால் குடிக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லுவேன். இப்ப மட்டும் எனக்கு என்ன யாரோ மாதிரி ஒதுங்கி நிக்கிற? எனக்கு புரியவே இல்ல. அம்மா அப்பா அவமானப்பட்டது உனக்கு கஷ்டமாவே இல்லையா? இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு உனக்கு தோணவே இல்லையா? சரி, உனக்கு தோணுது தோணல அது அதுக்கப்புறம். சரி, சால்வ் பண்ணலான்னு வந்தா என்னையும் பண்ண விட மாட்டேங்கிற, பேச கூட விட மாட்டேங்கிற. உனக்கு என்னதான் பிரச்சனை?
இந்த பாருடி, நீ ஏற்கனவே முட்டாள்தனமா நிறைய பண்ணிட்ட, இதுக்கப்புறமும் முட்டாள்தனம் பண்ணி என்னையும் பண்ண வைக்காத. உனக்கு ஜோடிக்கு என்ன சேர்க்கறியா? நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு. பணம் எங்க இருந்து வந்தது, எப்படி வந்தது, யார்கிட்ட வாங்கின?
நான் எங்க இருந்து எப்படி யார்கிட்ட வாங்கினா உனக்கு என்னக்கா பிரச்சனை? இவங்க தான் அப்பா மட்டும் கேட்டாங்க, ஒரு ரெண்டு பொண்ணுங்களையும் கூட்டி கொடுத்துட்டேன், ரெண்டு பொண்ணுங்களை வச்சுதான் நீ சம்பாதிக்கிற என்னென்னவோ சொன்னாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தானே இருந்த. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் நீ இவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ற. இவங்க மேலதான் இவங்க மேலதான் இவங்க மேலதான் அன்பா இருக்க. விட்டுருக்கா. என் மேலையும் அப்பா அம்மா மேலையும் உனக்கு எந்த கரிசனமும் பட வேணாம். நீ உன் மாமியார் வீட்டுக்கு சப்போர்ட்டாவே இரு. நான் உன்னை எதுவும் கேட்கல. ஆனா என்ன பாடப்படுத்தி எடுக்காத. நீ நல்ல மருமகன் பேர் எடுக்கிறதுக்கு என்ன பகடக்காயா யூஸ் பண்ணாத. என்ன பத்தியோ என் அம்மா அப்பா பத்தியோ கவலைப்படாத யார்கிட்டயும் இந்த பணம் எப்படி வந்ததுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. புரிஞ்சுதா? அம்மா அப்பா நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, நம்ம எப்படி படிச்சோம், நம்மளை எப்படி ஒழுக்கமா வளர்த்தாங்கன்னு உனக்கு தெரியாதாக்கா? நம்ம ஆசைப்பட்டு எதையாவது அவங்க நிறைவேற்றி வைக்காம இருந்திருக்காங்களா? அப்படிப்பட்டவங்களை பார்த்து ஒரு ரெண்டு பொண்ணுங்களை வச்சு நீ என்ன வேணா பண்ணுவேன்னு உங்க கேட்டாங்க. அது உனக்கு கஷ்டமா இல்லையாக்கா? இல்ல எனக்கு புரியல. ஒருவேளை நாளைக்கு உனக்கு ஒரு குழந்தை பிறந்து அதுவும் பெண் குழந்தையா பிறந்து அவளை யாராவது இப்படி கேட்டா கூட நீ அமைதியா தான் இருப்பியா? இல்ல இப்படி பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து பொம்பளை பிள்ளைங்களை பெத்தவங்களை பார்த்து இப்படி கட்டி கொடுத்த வீட்டுல இருந்து கேட்டா அமைதி அமைதியா இருக்கணும்னு நீ மத்தவங்களுக்கு சொல்ல வரியா? நீ என்னதான் சொல்ல வர? எனக்கு புரியல.
சுப்பு பாத்தியா, உன் இளைய மருமவா மூத்த மருமவளை தூண்டி விடுதாடி. கவனமா இரு, குடும்பத்தை அப்படியே குப்புற கவுத்திடுவா.
சரி பேசிட்டாக என்ன செய்ய சொல்றத? ரெண்டு பேரும் கோமா இருந்தாவ மாத்தி மாத்தி பேசிக்கிட்டாவ. ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் கண்டுபிடிச்சா இங்க எப்படி வாழ முடியும் சொல்லு? நம்ம குடும்பம்னு இல்ல ஆதி, நீ எந்த குடும்பத்துல எந்த வீட்டுல வேணாலும் போய் கேட்டு வரேன். சம்மந்தம் பண்ணிக்கிட்டவங்க கோவத்துல இருக்கும்போது என்ன வேணா பேசியிருப்பாங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம நிதானமா உட்காந்து அவங்க என்ன அதை கேட்டாங்க அவங்க இதை கேட்டாங்க நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோயேன், வாழ முடியாது. முதல்ல நம்மள மாதிரி வாக்கப்பட்டு போற பிள்ளைங்க அதை மறந்துதான் ஆகணும். அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தோம்னா மாமியார் கிட்டையும் மாமியார் வீட்டுல இருக்கிறவங்க மூஞ்சி கொடுத்து பேச முடியுமா? இல்ல அவங்க நம்மள பார்க்கும்போது அவங்களுக்கும் அந்த ஞாபகம் வரதான் செய்யும். ரெண்டு பக்கமும் சரி ஏதோ கோவமா இருந்தோம், ஏதோ பேசக்கூடாது பேசிட்டோம், அடுத்த தடவை பேசக்கூடாது, கோவமா இருந்தாலும் வாயை விடக்கூடாதுன்னு அடுத்த தடவைக்கு ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அதை விட வேண்டியதான். பிடிச்சுக்கிட்டே தூங்கிக்கிட்டு இருந்தா எப்படி வாழ சொல்லு? இப்ப இந்த பணத்தை அத்தை கிட்ட கொடுக்கலனே இப்ப என்ன ஆக போகுது? என்ன குறைஞ்சிட போகுது? உன் புருஷன் உன் பேர்ல எழுதி வச்சிருக்காவ, இதையே அப்படி பிடிசாதுன்னு நிக்க அத்தை தான் சொல்லுதாவல்ல, அந்த பணத்தை நீ எனக்கு கொடுத்தா அது அவமரியாதை, எனக்கு அவமானம், எனக்கு வேண்டான்னு. அதை விட வேண்டியதானே? ஏன் ஒத்த கால நின்னுகிட்டு இருக்க?
அக்கா, அவங்க நம்ம அம்மா அப்பாவை அவமானப்படுத்திருக்காங்க.
அப்படின்னு பார்த்தா நம்ம அம்மா அப்பா கூட தான் இவங்களை பேசினாங்க. இப்ப நம்ம மாமியா வீட்டை பத்தி மட்டும் பேசு, அங்கே இங்கே குழப்படி அடிக்காத. இங்க இருந்து நேரா எதுக்கு அங்க போற? அந்த பிரச்சனை அப்பா அம்மாக்கும் அவங்களுக்கும் இடையில உள்ளது, அதை அவங்க தீர்த்துப்பாங்க. நீ உட்கார்ந்து தலையிட்டு இதை இன்னும் பெருசாக்காத. அவங்களுக்கு வாய் இருக்கு, அவங்களுக்கு பேச தெரியும். ஏதோ உனக்கு மட்டும் தான் வாய் இருக்கிற மாதிரி நீ தான் ஏதோ வக்கீல் மாதிரி பேசிக்கிட்டு அலையாத.
ஏங்கா, உனக்கு அப்பா அம்மாவை விட இவங்க தான் முக்கியமா போயிட்டாங்களா?
நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாலும் இதான் உண்மை. ஒரு தடவை கல்யாணம் நடந்துட்டுனா எல்லா பொண்ணுங்களுக்கும் பிறந்த வீட்டை விட புகுந்த வீடு தான் முக்கியம். அது முக்கியமோ இல்லையோ நம்ம அப்படித்தான் அனுசரிச்சு போகணும். இதை புரிஞ்சுக்கிட்டா உனக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. குறிப்பா இந்த சமயத்துல நீ புரிஞ்சுக்கிடணும். சரி தெரியாம தான் கேட்கேன், உனக்கு என்னதான் வேணும்? இப்ப அத்தை மாமா அப்பா அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா உன் மனசு சாந்தி ஆயிருமா?
யாரும் யாரு கல்யாணம் அவசியம் இல்லக்கா. அப்பா அம்மாவும் இவங்களும் மாத்தி மாத்தி தெரியாம கோவமா பேசிக்கிட்டாங்க. ஆனா இதுக்கப்புறமும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுலக்கா. எப்பவுமே ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அதை முழுசா அந்த பிரச்சனையை தீர்த்து முடிக்கணும். அதை விட்டுட்டு அப்போதைக்கு ஒரு டெம்பரரியா ஒரு சொல்யூஷன் எடுத்தோம்னு வச்சுக்கோயேன், அந்த பிரச்சனை முடியாது. ஒவ்வொரு தடவையும் அது நடந்துகிட்டு தான் இருக்கும். நான் இதுக்கப்புறம் இது நடக்க கூடாதுன்னு தான் யோசிக்கிறேன்.
இப்ப மட்டும் என்ன அத்தை இதுக்கப்புறமா நான் இப்படிதான் நடந்துப்பேன், இப்படிதான் உங்க அப்பா அம்மாவை சண்டை போடுவேன் சொல்றாங்க, மரியாதை இல்லாம பேசுவேன், நான் இப்படிதான் பண்ணுவேன், நான் மாப்பிள்ளை பெத்தவா, நான் அப்படிதான் அகங்காரமா இருப்பேன், திமிரா இருப்பேன்னு சொல்றாங்க. அவங்களும் சரி நடந்தது நடந்துருச்சு விடு, இதுக்கப்புறம் இப்படி நடக்காதுன்னு சொல்றாங்க.
நீ சொல்றது சரிதான்க்கா. நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்ததை யாராலையும் மாத்த முடியாது. ஆனா இப்ப இவங்க இந்த பணத்தை வாங்கலன்னு வச்சுக்கோயேன், அப்பா அம்மா மனசுல அது கடைசி வரைக்கும் இவங்க பேசுனது உண்மைன்னு ஆயிடும். அவங்களால இந்த வீட்டுக்குள்ள வரவே முடியாது. இவங்க முகத்தை ஏற எடுத்து பார்க்கவும் முடியாது. நீ அதுக்கு தான் ஆசைப்படுறியா?
இவ்வளவு தூரம் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, உன் பேர்ல உன் மாப்பிள்ளை எழுதி வச்சிருக்காவே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? நான் என்ன அம்மா வீட்லயோ இல்ல அடுத்த வீட்லயோ வாக்கப்பட்டிருக்கேன்? இதே வீட்டுல தானே இருக்கேன். ஏக்கா ஏக்கா என் புருஷன் எப்படியா வேலை ஹாஸ்பிட்டல் பேர் எழுதி வச்சிருக்காவே, நல்ல கோடி கணக்குல வருது, உனக்கு தெரியாதுல்ல அதானே சொல்லுதேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னியா?
இவங்க எல்லாருக்கும் கூட புரிய வச்சிடலாம் போல, உனக்கு தான் புரிய வைக்க முடியாது போல. ஏங்கா ஏன் புரிஞ்சுக்காம பேசுற? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே எனக்கே அது தெரியும். அதான் அவர் சொன்னாரே எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக பண்ணேன்னு. யாராவது சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வச்சிருக்கிறத பொண்ணுகிட்ட முன்னாடியே சொல்லுவாங்களா? அதுக்கு பேர் எப்படி சர்ப்ரைஸ் ஆகும்?
ஆமா ஆமா, இல்லாட்டாலும் நீ எல்லாத்தையும் என்கிட்ட முதல்ல சொல்லிடுவ. உனக்கு தெரியாதனாலதான் என்கிட்ட சொல்லல. போடி, நான் என்ன ஒண்ணு தெரியாமலா இருக்கேன்? இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்ததுல இருந்து நான் உன்னை பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். நீயும் அத்தையும் தான் எப்ப பார்த்தாலும் குசு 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 குசுன்னு பேசிக்கிடுவிய. என்கிட்ட என்னைக்காவது ஏதாவது சொல்லிருக்கியா? சாப்பிட்டியானா? ஆ சாப்பிட்டேக்கா. ஏதாவது வேணுமா? ஒண்ணு வேணாங்க்கா. ஏதோ நான் யாரோ மாதிரி யார் வீட்டுல இருந்தோ அந்த மாதிரி. அம்மா வீட்டுல இருக்கும்போது கூட கொஞ்சமாவது அக்கான்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த வீட்டு கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் அக்காங்கிற மரியாதை இல்ல, ஓரகத்திங்கிற மரியாதை இல்ல. எனக்கு தான் மனசு போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்கு. நம்ம தங்கச்சி பாவமே பேச தெரியாம லூசுத்தனமா கோட்டித்தனமா பைத்தியக்காரத்தனமா பேசுதால நம்ம அத்தை கோவம் வந்து நம்ம அத்தைக்கு ரோசம் வந்து ஒருவேளை இவளை அறுத்து விட்டுட்டு நம்ம குழந்தைனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கெட்டி வச்சிருவாங்களோ. இங்க வேற பூரணின்னு ஒருத்தி சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கா. நம்ம தங்கச்சி தான் கோவத்துல இருக்கா. நம்ம தான் வாழ்க்கை எப்படியாவது காப்பாத்தணும்னு நான் அங்கிட்டு இங்கிட்டு போராடிக்கிட்டு அல்லல் பட்டுக்கிட்டு கிடக்கேன். உனக்கு என்ன புரிய போகுது? நீ முட்டாள்தனமா நான் பிடிச்ச மயிலுக்கு மூணு காலுன்னு ஒத்த காலு நின்னுகிட்டு இருக்க.
இப்ப என்னதான்க்கா சொல்ல வர?
நீ இப்படியா பேசிக்கிட்டு இருந்தனா உன் புருஷன் கூட வாழ முடியாது. அதுதான் சொல்ல வந்தேன். உன் புருஷனுக்கு அவங்க அம்மானா உசுறு பாத்துக்கோ. நீ உட்காந்து ரொம்ப விதண்டாவதம் பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு ஸ்டேஜ்ல விட்டுருவாங்க. அப்புறம் எல்லாம் அறுந்து போயிரும். நீ ஏன் நினைச்சா கூட எதுவும் சரியா வராது, பாத்துக்கோ.
எனக்கு எதை பத்தி கவலை இல்லக்கா. இவங்க சொல்லி அவங்க புள்ள என்ன அறுத்து விட்டுட்டு இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டணும், இன்னொருத்தி கூட வாழணும்னு நினைச்சா தாராளமா வாழட்டும். நான் யாரை பத்தியும் கவலைப்படவும் மாட்டேன். என்னை விட்டுட்டு இன்னொருத்தி கட்டணும்னு யாராவது நினைச்சா நான் இடையில வந்து கண்ணை கசக்கிட்டே இருக்க மாட்டேன். அவங்க அவங்களுக்கு விரும்பின வாழ்க்கையை அவங்க அவங்க வாழ்வாங்க. அதுக்கு பயந்துகிட்டு தப்ப சரினும் சரிய தப்புனும் என்னால சொல்ல முடியாது. என்ன பொறுத்த வரைக்கும் சரினா சரி, தப்புனா தப்புதான். என்ன அறுத்து விட்டுட்டு என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிடுவாங்க உங்க பயத்தை காட்டி என்னை யாரும் மிரட்ட முடியாது. நான் ஒன்னும் அந்த காலத்து பொண்ணு கிடையாது. ஐயோ என்னை விட்டுட்டு போயிடாதீங்கன்னு நின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு.
பாத்தியா, இதுக்கு தான் நான் உன்னை முட்டாள்னு சொல்றேன். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? இப்படி பேசாதேங்க. அவிய பண்ணுனா பண்ணட்டும், என் புருஷன் ரெண்டா கல்யாணம் கட்டு போய் கட்டிடுவாரா? கட்டுனா கட்டட்டும், நான் ஒன்னும் அழமாட்டேன், போட்டும் வைக்கட்டும். இது என்ன பேச்சு? நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ. நம்ம பாரு, சாதாரண ஒரு லோவர் மிடில் கிளாஸ்ல இருந்து வந்தவங்க நம்மள அத்தை ஏத்துக்கிட்டு எப்படி நம்மள தங்கமா நடத்துதாங்க. அவங்க பரம்பரை பணக்காரங்க. உனக்கு வர கோவம், உனக்கு வர ஈகோ அவங்களுக்கு வந்ததுன்னா நீ நானும் தாங்குவோமா? யோசிச்சு பாரு. அவைய ஒரு ஸ்டேஜ்ல கோவப்பட்டு இந்த மாதிரி திமிரு பிடிச்சு போய் பேசுதால இவ எப்படி நாளைக்கு நம்ம பிள்ளையில பாப்பா, இவ வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தா இவன் அவன்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாவ, பேச ஆரம்பிச்சிட்டாவனா நீ நானும் தடுக்க முடியுமா? இப்பதான் நீ முட்டாள்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க.
சுப்பு, உன் மூத்த மருமவா தெரிஞ்சு சொல்றதாலோ தெரியாம சொல்றதாலோ, ஆனா அவ சொல்றது ஆயிரத்துல ஒரு வார்த்தை. இவளை நீ உன் மவனுக்கு கெட்டியே வச்சிருக்கூடாது, தப்பு பண்ணிட்ட. சரியான ராங்கியால இருக்கா, டாக்டருக்கு படிச்சிருக்கா, டீசெண்டா இருப்பான்னு நினைச்சேன். நம்ம இருக்கும்போதே இந்தா பேச்சு பேசிட்டாலே நம்ம இல்லாதப்ப என்னெல்லாம் பேசியிருப்பாளோ. ஆளுக்கு தகுந்த மாதிரி மசக்குப்படி போட நல்லா கத்த வச்சிட்டு இருக்காத்தா. பிளீஸ்கா, இதுக்கப்புறம் முட்டாள்தனமா பேசுற முட்டாள்தனமா பண்றேங்கிற பேச்ச விடு. இங்க யாரும் முட்டாளும் கிடையாது, எல்லாரும் புத்திசாலிகளும் கிடையாது.